அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஆகஸ்ட் 6ஆம் தேதி 2025 புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 21ஆம் திருநாள், மூலா நட்சத்திரம், தனுசு ராசி, மத்தியானம் 12:58 வரைக்கும் இருக்கிறது. அதுக்கப்புறம் அருமையான நட்சத்திரம் பூராட நட்சத்திரம், துவாதசி திதி, ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம். அதுலேயும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மன நிம்மதி. இன்ஃபேக்ட் இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தோன்னா நம்பர் 1 தனுசு தான், நம்பர் 2 மேஷம், நம்பர் 3 Simmam. நல்ல பொருளாதாரத்துல அபாரமான ஏற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகள் விருச்சிகத்துக்கு இருக்கு, கடகத்துக்கு இருக்கு, மீனத்துக்கு இருக்கு. நல்ல சந்தோஷம், அபாரமான இணக்கம், ஜாலியா என்ஜாய் பண்ணக்கூடிய பிராப்தம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா துலாம், கும்பம், மீனம். யாருக்கெல்லாம் இன்றைய நாள் வந்து எல்லா விஷயத்திலையுமே பெரிய சந்தோஷம், மகத்தான ஆனந்தத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா Kadagam, ரிஷபம், Magaram. மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆனந்தமான பிரயாணம், தெய்வ அனுகிரகம், பூஜை, புனஸ்காரம், ஆன்மீகம், என்ஜாய்மெண்ட்டு, டிராவல், இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கக்கூடிய நாள். அதுவும் பெண்களுக்கு அபாரமா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய சுப செலவுகளும் திடீர் பிரயாணங்களும் ஆனந்தமான சந்தோஷமும், அதாவது எதிர்பாராத சந்தோஷமும் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு எதிர்பாராத சுப செலவுகள், சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்தர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் வெற்றி, எடுத்த காரியங்கள்ல மிகப்பெரிய ஆனந்தம், சந்தோஷம், நிறைய விஷயங்கள் நமக்கு பாசிட்டிவாக நடக்கிறது. இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. அதுவும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இன்ஃபேக்ட் ஆப்போசிட் செக்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது மேலா இருந்தால் ஃபீமேல், ஆணாக இருந்தால் பெண் மூலியமான ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் லாபம், பெண்ணாக இருந்தால் ஆண் மூலியமான பெரிய ஒரு ஏற்றம், இதெல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தியாகும். வேலையில் நட்புகள் உருவாகும். நல்ல சந்தோஷத்தை காண்பீர்கள். மிகப்பெரிய லாபத்தை காண்பீர்கள். என்ன கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், அவ்வளவுதான். மற்ற விஷயங்கள்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வேணாம்னு சொன்னாலும் உங்களுக்கு ஏற்ப நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவா நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏகப்பட்ட சந்தோஷத்தை பார்ப்பீங்க, மிகுந்த ஆனந்தத்தை பார்ப்பீங்க, பொருளாதாரத்துல வளர்ச்சியை பார்ப்பீங்க, நம்பிக்கையை மிகப்பெரிய அளவுல பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உண்மையா நம்ம சந்தோஷமா இருக்கணும், உண்மையா நான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம ஒரு விஷயத்தை செய்யறோம், ஜெயிக்கிறோம்னா அது கண்டிப்பா ஜெயிக்கும். அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமன் வழிபாடு, அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாந்திரம் மஞ்சள். நிறைய சுப செலவுகளும் திடீர் பிரயாணங்களும் எதிர்பாராத சந்தோஷமும் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் பார்த்துட்டா போதும், வேற எந்த பாதிப்பும் கிடையாது. நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாந்தம் ஒயிட் நிறம்.
துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சகோதர சகோதரிகளிடையோ நல்ல ஒரு அந்யோன்யம், இணக்கம், கோவில் குளங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதாரத்துல முக்கியத்துவம் பெறக்கூடிய வாய்ப்புகள், எல்லாத்துலயுமே சாமர்த்தியமா ஒரு விஷயம் நம்ம செய்யறோம்னா அது கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாக போறது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியம், புதிய விஷயங்களை எடுத்து செல்லக்கூடிய பாக்கியம். அதுவும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் தங்க நகைகள் சார்ந்த விஷயங்கள்ல கனெக்ட் ஆயிருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் ஏற்றத்தை கொடுக்கப்படுது. நிறைய ஆனந்தத்தையும் பெரிய ஒரு ஏற்றத்தையும் காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான ப்ளூ நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்துல அபாரமான மேன்மை, எடுத்த காரியங்கள்ல சந்தோஷம், மன மகிழ்ச்சி, விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, அபாரமான சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல, அதாவது என்னன்னா நம்ம எதிர்பார்க்கறதோட பல விஷயங்கள் நமக்கு சாதகமா இருக்கப்படுது. பெரிய ஒரு சந்தோஷத்தையும் நல்ல ஆனந்தத்தையும் காணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கோபாலகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான ப்ளூ. மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள், பயணங்கள், சந்தோஷம், ஆன்மீகம் இந்த மாதிரி விஷயங்கள் இந்த தொலைக்காம பார்த்துக்கணும். இந்த நாள் மெயினா முக்கியமான விஷயத்தை ஏதாவது தொலைச்சிடக்கூடாது. அதை மட்டும் பார்த்துட்டா போதும், வேற எந்த பாதிப்பும் கிடையாது. நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான ஒயிட் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி, செயல்திறன், நினைக்கிறது சாதிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான பிங்க் கலர். மீன ராசி இந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அபாரமான சந்தோஷம், எடுத்த காரியங்கள்ல ஒரு பெரிய வெற்றி, மிகுந்த லாபம், நினைத்த காரியங்கள் செயல்திறன் வெற்றி பெறுவதுங்கிற மாதிரி மாறி மாறி நல்லது வரும். இது நடக்காதுன்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது.
அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான வெள்ளை நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பந்தோனு சாஸ்திரம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.